எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். கொங்கு நாட்டு குழம்பு. இதை என்னுடைய பக்கத்து வீட்டில் இருந்த கௌசல்யா அவங்க தான் பொடி போட்டு செய்கிறது எப்படி, வெந்தயத்தை முளைக்க வச்சு அதுலேருந்து வெந்தய குழம்பு செய்கிறது எப்படின்னு ரெண்டு வகை குழம்பு சொன்னாங்க. அதில் இருந்து இந்த குழம்பு நான் செய்ய ஆரம்பித்தேன். வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சது. இல்லை சுடுற சாதத்தில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு முளைக்க வச்சுருக்கோம். ஒரு மறுநாள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முளைச்சிருக்கும். இதை வச்சு தான் நம்ம குழம்பு செய்ய போகிறோம். இந்த குழம்பு உடலுக்கு புண்ணு, வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாத்தையும் ஆற்றக்கூடியது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதை வறுத்துக்கிறோம். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க இந்த குழம்பு. இப்போ பாதி வறுபட்டு வரும்போது இன்னும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு அதை எடுத்து நம்ம இதோட சேர்த்துக்கிறோம். இந்த கடலைப்பருப்பு வறுபட்டுக்கிட்டு இருக்குல்ல, அதோட சேர்த்துக்கிறோம். ரெண்டும் நல்லா செவந்து வர்ற நேரத்தில் 2 மிளகா வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துறோம். கொங்கு நாட்டு சமையல் எல்லாத்துலேயுமே கருவேப்பிலையை நம்ம தூக்கி வச்சிடறோம் தாளிக்கும் போது. ஆனால் அவங்க அரைச்சி அது எப்படியாவது உடம்புக்குள்ளே போய் அந்த சத்து சேர்றபடி செய்துடுறாங்க. இது ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் 20 வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இதோட ஒரு பெரிய வெங்காயத்தில் ஒரு சின்ன வெங்காயத்தை நீள வாட்டத்தில் நறுக்கி அதையும் இதோட சேர்த்துருக்கேன். வெறும் தனி சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா மருத்துவ குணமும் ஜாஸ்தி, டேஸ்ட்டும் ஜாஸ்தி. இப்படியும் செய்யலாங்கிறக்காக நான் இது காமிச்சிருக்கேன். கூடுமான வரைக்கும் சின்ன வெங்காயமே செய்யுங்க. இது நல்லா வதங்கி வரும்போது 1 இன்ச் அளவுக்கு கொஞ்சம் இஞ்சியை சின்ன சின்ன துண்டுகளாக சேர்த்து அதையும் நம்ம இதில் வதக்கி விட்டுக்கிறோம். ஒரு வெள்ளைப்பூடு, ஒரு முழு பூண்டை நல்லா உரித்து எடுத்து அதையும் இந்த வதங்கிக்கிட்டு இருக்க வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கி விடுறோம். ரொம்ப கலர் மாறணும்னு இல்லை, கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வெந்தால் போதும். இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாவும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக ஜீரகமும் சேர்த்துருக்கோம். இது கொஞ்சம் ஜீரகம் பொரிஞ்சு வரும்போது தனியாவும் வெந்திருக்கும். ஏன்னா லேசான சாமான் தான், அதுவும் நல்லா வறுபட்டிருக்கும். இப்போ நீங்கள் அடுப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு ஒரு கைப்பிடிக்கு கொஞ்சம் குறைவா தேங்காய் துருவலை சேர்த்துக்கிறோம். நீங்கள் கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இதோட காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். 2 மிளகா வத்தல் முதலே போட்டிருக்கோம். இப்போது ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் சின்ன சின்ன துண்டாக நறுக்கி இதோட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு தக்காளியை அடியில் போகிற மாதிரி நல்லா திருப்பி விட்டு இந்த வதங்கிட்டு இருக்க சூடான பொருள் மேலே இருக்கிற மாதிரி வைக்கிறோம். அப்போ தக்காளியும் சேர்ந்து வெந்துடும். இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிட்டோம். அணைச்சதை ஆற வச்சுட்டு மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தெறிக்கும். இதில் நான் புளி பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்தாச்சு. நம்மளுடைய சுவைக்கு ஏற்றாப்புல உப்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக எடுத்து கடுகு, ஜீரகம், 2 மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். இது வாசனைக்காகத்தான் இந்த மிளகா வத்தல் சேர்த்துருக்கோம். கடுகும் ஜீரகமும் பொரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வறுக்கணும். வறுத்ததுக்கு அப்புறமேலு கருவேப்பிலை சேர்த்துட்றோம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததும் சாம்பார் வெங்காயத்தை 2-3 நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயத்தை 2-3ஆவே நறுக்கியிருக்கோம். அதையும் போட்டு தாளிச்சுக்கிறோம். இது கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கூட இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு 5-6 பல் பூண்டு பெருசு பெருசாக இருந்ததுனால அதையும் நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். எல்லா இடத்துலையும் எல்லாருக்குமே அந்த வாசனை கிடைக்குங்கிறதுக்காக. இப்போ நம்ம முளைக்க வச்சுருந்த வெந்தயத்தையும் இந்த எண்ணெயில் சேர்க்குறோம். இந்த மாதிரி முளைக்க வச்சு எண்ணெயில் வறுக்கிறதுனால கசப்பு இருக்காது. அந்த வெந்தயத்தை நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிபட்டால் கூட கசப்பு இருக்காது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உப்பு புளிப்பு, நம்ம வெல்லம் வேறு இதில் சேர்க்க போகிறோம். அந்த இனிப்பு எல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். இதோட நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற நல்லா வழுவழுன்னு அரைச்ச பேஸ்ட்டையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சி இதில் ஊற்றிக்கிறோம். கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மீடியம் ஃப்ளேமில் மெதுவாக குறைக்கும். நல்லா கொதித்து வரணும். நான் எப்போவுமே சொல்லுவேன், சாம்பாரோ குழம்போ தளதளன்னு கொதிக்கக்கூடாது, டேஸ்ட்டு கம்மியாயிரும்னு. இந்த குழம்புக்கு நல்லா குறைச்சி விட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டும். இந்த குழம்பு வந்து சூடான சாதத்தோட நெய் விட்டு எண்ணெய் விட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இது ஒரு ஆரோக்கியமான சுவையான குழம்பு. இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு வெல்லம் இதில் போட்டிருக்கேன், அதாவது டேஸ்ட்டு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. பச்சை கருவேப்பிலையை மேலே தூவிட்டு நல்லா கொதித்து வரட்டும். லோ ஃப்ளேமில் வச்சே கொதிக்க வைங்க. அப்போ தான் நல்ல டேஸ்ட், அந்த ஒரிஜினல் டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ நல்லா கொதிச்சு வருது. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே இறக்கிற வேண்டியதுதான். இது மெடிசினல் வேல்யூ மட்டும் இல்லை, ருசியும் அபாரமாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.